Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோட கூட சங்கீதத்தின் புஸ்தகம் 100வது அதிகாரம் 5வது வசனம், Psalm chapter 100 verse 5. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் இருக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஆமீன். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்காராம்? கர்த்தர் நல்லவராக இருக்காராம். அவருடைய கிருபை என்றென்றைக்கும் இருக்குமா. அது மாத்திரமல்ல, அவரோட உண்மை எப்படி இருக்கும்? தலைமுறை தலைமுறைக்கா இருக்குமா. நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? அவர் நல்லவராக இருக்கிறாரு. கர்த்தர் எப்பவுமே நல்லவர். மனுஷன் இன்னைக்கு நல்லவங்களா இருப்போம், நாளைக்கு நம்ம சுபாவம் மாறலாம், நம்ம குணங்கள் மாறலாம். ஆனா கர்த்தர் என்னைக்குமே நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் இல்லையா? ஸோ இந்த இடத்துல கர்த்தர் நல்லவர். வேத வசனம் சொல்றதுல கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. When you taste God is good, அப்பதான் நமக்கு தெரியும். நம்ம சொல்றதுனால மாத்திரம் இல்லை, நம்ம ஒரு விஷயத்தை சாப்பிட்டு பார்க்கறச்சே தான் அது எப்படி இருக்கு நம்ம சொல்ல முடியும். அது மாதிரி கர்த்தர் நல்லவர் நம்ம ருசித்து பார்க்கறச்சே நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தர் எல்லா விஷயத்திலும் நல்லவராகவே இருக்காரு. நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கையில இன்னும் எத்தனையோ பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இருக்குங்கிறச்சே. நான் எப்பவும் சொல்லுவேன், நம்ம ஜீவனோடு இருக்கோம் இல்லையா? எத்தனையோ பேர் இந்த நேரத்துல மரித்து போய் கிடக்காங்க. கை கால் எத்தனையோ பேருக்கு வந்து செயல்படாம போயிருக்கு. எத்தனையோ பேர் குடும்பங்கள்ல பல விபத்துகள், நாச மோசங்கள், இழப்புகள். ஆனால் கர்த்தர் கிருபையா நம்மள குடும்பமாக தேவ பிரசன்னத்துல, தேவ ஐக்கியத்துல ரட்சிக்கப்பட்டு ஜீவனோடு வச்சு இதை பாதுகாத்து வர்றார் இல்லையா? கர்த்தர் நம் வாழ்க்கையில நல்லவராகவே இருக்கார். அவர் கிருபை என்றென்றைக்கும் இருக்கு. அது மாத்திரமல்ல, அவரோட உண்மை வந்து நமக்கு மாத்திரமல்ல, நம்ம தலைமுறை தலைமுறை ஒவ்வொரு தலைமுறைக்கும் அவரோட உண்மை இருக்கு. அவர் உண்மை உள்ளவர்களாக இருக்காராம். ஆமீன். ஸோ அப்படிப்பட்ட தேவனை தான் நானும் நீங்களும் கொண்டாடுறோம், நம்ம ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட தேவன் நம்ம வாழ்க்கையில தேவனா இருப்பதற்காக நம்ம தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காலை வேளையில கர்த்தர் நம்ம வாழ்க்கையில நல்லவராக இருப்பதற்காகவும் கிருபை உள்ளவராக இருப்பதற்காகவும், நமக்கு மாத்திரமல்ல நம்ம சந்ததி சந்ததி எல்லாருக்கும் அவர் உண்மை உள்ளவராக இருப்பதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, நீர் எங்களுக்கு நல்லவராக இருக்கிறீர் ராஜா. எங்களுக்கு கிருபை உள்ளவராக இருக்கிறீர் ராஜா. உம்முடைய கிருபைக்கு ஈடு இணையே இல்லை ராஜா. உம்முடைய கிருபை இல்லைன்னா எங்களால் வாழ முடியாது தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய சுத்த கிருபையினால் எங்களை மீட்டுக்கொண்டு ரட்சித்ததோ பாதுகாத்து வழி நடத்துவதற்காக நன்றி, நன்றி, நன்றி சுவாமி. அது மாத்திரமல்ல, எங்களுக்கு நன்மை செய்கிறவராக மாத்திரமல்ல, எங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் நீர் நன்மை செய்கிறவராக இருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, உம்முடைய நன்மைகளையும் உம்முடைய கிருபையும் ஆண்டவரே உம்முடைய உண்மையும் எங்களுக்கு மாத்திரமல்ல எங்கள் தலைமுறைக்கும் நீர் உண்மையுள்ளவராக இருப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். எந்த சூழ்நிலையில நீங்க போய் கொண்டிருந்தாலும் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் உண்மை உள்ளவராக இருக்கார். நீங்க அந்த வசனத்தை அறிக்கையிட்டு பாருங்களேன், அந்த சூழ்நிலையில கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்டவராக விளங்குவார். தேவநாமம் அந்த சூழ்நிலையில் மகிமைப்படும். God bless.